வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளின் தலைவரின் எழுபத்தி ஓராவது பிறந்த தினம் இன்று. தமிழினத்தின் இறைவன் பிரபாகரன் நாடாளுமன்றில் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த ரவிகரன் எம்பி. மட்டக்களப்பில் தொல்லியல் பதாகை அகற்றல், கைதான மூவருக்கும் பிணை. சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகள் புறக்கணிப்பு, சபையில் ஹர்ஷ டி சில்வா காட்டம். தொடர்வது விரிவான செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் எழுபத்தி ஓராவது பிறந்த தினம் வல்வெட்டித்துறையில் இன்று கொண்டாடப்பட்டுள்ளது. யாழ் வல்வெட்டித்துறையில் உள்ள அவரது பூர்வீக இல்லத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தலைமையில் பட்டாசு கொளுத்தி இந்த நிகழ்வு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது கேக் வெட்டியும் எழுபத்தி ஒரு இனிப்பு மற்றும் மரக்கன்றுகள் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கியும் பிறந்த தினத்தை கொண்டாடினர். மேலும் இந்த கொண்டாட்டத்தில் பல பொதுமக்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேதகுவின் ஆட்சியில் தமிழர் தாயக பரப்பில் கடல் தொழில், விவசாயம் என்பன தன்னிறைவு பெற்றிருந்ததாகவும் போதைப் பொருட்கள் அறவையற்ற பாதுகாப்பான சூழல் இருந்ததாகவும் தெரிவித்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், எனவேதான் அவரை தமிழ் மக்கள் இறைவனாக போற்றுகின்றனர் என தெரிவித்தார். அத்தோடு தமிழினத்தின் இறைவனாக வே பிரபாகரனுக்கு தனது பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நாடாளுமன்றில் இன்று தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஆழக்கடலெங்கும் சோழ மகாராயன் ஆட்சி புரிந்தானே அன்று தமிழ் ஈழக்கடலெங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் இன்று காலை விடிந்ததென்று பாடு சங்க காலம் திரும்பியது ஆடு. தமிழினத்தின் தேசிய தலைவனது ஆட்சியை வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பரப்பில் வாழ்ந்த தமிழ் மக்கள் இவ்வாறாகத்தான் கொண்டாடினர். மேதகுவின் ஆட்சியில் கடலிலே இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறல்களும் அடாவடிகளும் இருக்கவில்லை. சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகள் இருக்கவில்லை. மீனவர்கள் மகிழ்ச்சியாக கடற்தொழிலில் ஈடுபட்டனர். காணி அபகரிப்புகளும் இல்லை. எனவே தமிழர் தாயகம் விவசாயத்திலும் செழித்திருந்தது. போதைப் பொருட்கள் அறவே இல்லை. நள்ளிரவிலும் பெண்கள் சுதந்திரமாக உலவக்கூடிய நிலையில் இருந்தது. தாயக பரப்பில் மக்கள் தன்னிறைவு பெற்று பாதுகாப்பாக வாழ்ந்தனர். எனவேதான் தமிழ் மக்கள் மேதகு அவர்களை இறைவனாகவும் அவரது ஆட்சி காலத்தினை சங்க காலமாகவும் போற்றுகின்றனர். அந்த தமிழ் இனத்தின் இறைவனுக்கு இன்று பிறந்த நாள். இந்த உயரிய சபையிலே மேதகு அவர்களுக்கு எனது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என ரவிகரன் எம்பி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்மேற்கு பிரதேச சபைக்குட்பட்ட தாந்தாமலை பகுதியில் நடப்பட்டிருந்த தொல்லியல் திணைக்களத்தின் பதாகைகளை அகற்றிய குற்றச்சாட்டில் கைதான மூவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பதாகைகளை அகற்றியமை தொடர்பில் பட்டிப்பளை பிரதேச சபையின் இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் தாந்தாமலை கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் மற்றும் பிரதேச சபை உத்தியோகத்தர் ஆகிய மூவரும் கொக்கட்டிச்சோலை போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் மூவரும் இன்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்கள் சார்பில் சட்டத்தரணி விஜயகுமார் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் முன்னிலையாகி வழக்கை விசாரணை செய்த நீதவான் அண்ணாதுரை தர்சினி மூவரையும் தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் செல்ல அனுமதித்தார். அத்துடன் இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் டிசம்பர் பத்தாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு வலைதளத்தில் சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகள் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் வலைதளத்தில் ஜனாதிபதி மற்றும் அமைச்சரின் புகைப்படங்கள் உள்ளன. மேலும் நடாத்தப்பட்ட மாநாடுகள் தொடர்பான புகைப்படங்களும் உள்ளன. ஆனால் அமைச்சின் இலக்குகள் குறித்து சிங்களம் மற்றும் தமிழில் எந்த ஒரு விளக்கமும் அளிக்கப்படவில்லை. இலங்கை அரசாங்கத்தின் எந்த ஒரு வலைதளத்திலும் மூன்று மொழிகளும் உள்ளடக்கப்பட வேண்டும் என சட்டம் உள்ளது. அதனை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அமைச்சு என்ன செய்கிறது என்பது குறித்து நாட்டு மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறெனில் நாட்டு மக்கள் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு குறித்து எவ்வாறு புரிந்து கொள்வார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். அனுராதபுரம் பிரதேசத்தில் கெரோயினுடன் கைது செய்யப்பட்ட அதிபரை எதிர்வரும் டிசம்பர் மாதம் பத்தாம் திகதி வரை மீளவும் விளக்கமறியலில் வைக்குமாறு தம்புத்தேகம நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஐந்தாம் திகதி அனுராதபுரம் எபாவல பிரதேசத்திலுள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றின் அதிபர் ஒருவர் ஒரு கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டார். இதன்போது குறித்த அதிபருக்கு சொந்தமானது என கூறப்படும் எபாவல எதகல பிரதேசத்தில் அமைந்துள்ள ஹோட்டல் ஒன்றின் பின்புறம் புதைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த ஒரு கிலோ நூற்றி எண்பத்தி ஐந்து கிராம் கெரோயின் தொகை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கு மேலதிகமாக குறித்த அதிபரால் அருகிலுள்ள குளம் ஒன்றில் வீசப்பட்டிருந்த போதைப்பொருளை நிரப்புவதற்கு பயன்படுத்தப்படும் இலத்திரனியல் தராசு ஒன்றும் பொலித்தீன் சீலர் இயந்திரம் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இந்திய இராணுவ தளபதி இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொள்ளவுள்ளார். இதன்படி ஜெனரல் உபேந்திர திவேதி எதிர்வரும் டிசம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் இரண்டு நாள் பயணமாக இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இந்த பயணத்தின் போது அவர் பல முக்கிய சந்திப்புகளில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை பங்களாதேஷ், இந்தியா, ஈரான், மாலைதீவு, மலேசியா, பாகிஸ்தான் மற்றும் ரஷ்யா உள்ளிட்ட ஏழு நாடுகளைச் சேர்ந்த எட்டு போர்க்கப்பல்கள் இந்த வாரம் கொழும்பு துறைமுகத்தில் கடற்படையின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் எதிர்வரும் முப்பதாம் தேதி இந்த கடற்சார் நிகழ்வு திட்டமிடப்பட்டுள்ளது.
இலங்கை கிரிக்கெட் அணி திறமையை பெற்றிருந்த போதும் புத்திசாலித்தனமாக ஆடுவதற்கான அறிவு இல்லை என்றும் தோல்வியை வெட்கத்துடன் ஏற்கும் உணர்வு இல்லை என்றும் முன்னாள் அணித்தலைவர் அர்ஜுன ரணதுங்க தெரிவித்துள்ளார். மாணவர் நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்று பேசிய ரணதுங்க, மூளை இல்லை என்றால் கிரிக்கெட் ஆட முடியாது. அதேபோன்று வெட்கம் என்ற ஒன்று இருக்க வேண்டும். தாம் தோல்வியடைந்தால் வெட்கம் ஒன்று ஏற்பட வேண்டும். ஆனால் இன்று ஆடும் வீரர்கள் திறமையானவர்கள் என்ற போதும் அர்ப்பணிப்பு இல்லாத நிலை உள்ளது மற்றும் ஒழுக்கமற்ற நிலையும் உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இலங்கை அணிக்கு உலக கிண்ணத்தை வென்று கொடுத்த அர்ஜுன ரணதுங்க இலங்கை கிரிக்கெட் சபையின் தலைவராகவும் செயற்பட்டுள்ளார். கிரிக்கெட் நிர்வாகத்தையும் சாடிய அவர், அதிகாரிகள் செய்யும் தவறு வீரர்களையும் பாதிக்கும் என்றார். பெற்றோர்கள் தவறு செய்தால் பிள்ளைகள் மீது குற்றம் சுமத்த முடியாது. இதே பிரச்சினை இலங்கை கிரிக்கெட்டிலும் உள்ளது. இது பற்றி பல ஆண்டுகளாக நான் கூறி வருகின்றேன் என்று குறிப்பிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறில் உலக கிண்ணத்தை வென்ற இலங்கை அணியுடன் தற்போதைய அணியை ஒப்பிட்டு பேசிய அவர், தற்போதுள்ள வீரர்கள் அதிக திறமையுடையவர்களாக உள்ளனர் என்றாலும் அவர்கள் தோல்வியை சந்திக்கும் போது ஒழுக்கம், அர்ப்பணிப்பு மற்றும் வெட்க உணர்வு இருக்க வேண்டும். போட்டியொன்றில் தோற்றால் நான் உடை மாற்றம் அறையில் இருந்து கூட வெளியே வரமாட்டேன் என்று எல்லாமே பணத்தில் தங்கியுள்ளது என்று தெரிவித்தார். பணத்துக்காக மாத்திரம் கிரிக்கெட் ஆட வேண்டாம் என்று ரணதுங்க மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். வீரர்கள் பத்து தொடக்கம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு சிறந்த கிரிக்கெட்டை ஆடினால் பணம் தானாக வரும். அதுதான் சிறந்த அணுகுமுறையாக இருக்கும் என்று அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.